எஸ்சிடிசியை பற்றி ஏதாவது அப்டேட் இருக்கா? இப்போ பட்ஜெட் மீதான விவாதத்தின் போது மானிய கோரிக்கை விவாதம் நடந்துகிட்ருக்கு. ஸோ இதில் எதுவும் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த காணொலி. நமக்கான நமக்கு தேவையான அப்டேட் தான் கிடச்சிருக்கு. எஸ்சிடிசிக்கான ரிசல்ட் எப்போ வரும், அதே போல் டிஎன்எஸ்டிசி டிரைவருக்கு தனியாக கண்டக்டர் தனியாக எப்போ ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவாங்க, அதற்கான அப்டேட்டும் கிடச்சிருக்குங்க. ஸோ நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயரான ஒரு அப்டேட் கிடைச்சா மட்டும் தான் வீடியோவே பண்ணுவோம். ஸோ நம்ம வியூஸ்க்காகவும் வீடியோ பண்ணுறது கிடையாது. ஸோ உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால தான் நான் வெயிட் பண்ணிக்கிறேன், ஒரு அப்டேட் கிடைக்கட்டும் அப்போ வீடியோ பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, சட்டமன்றத்தில் என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததும், ஸோ எம்பி எலெக்ஷன் முடிஞ்சதும் போக்குவரத்து கழகங்களுக்கு புதிய டிரைவர் கண்டக்டர்கள் தேர்வு, சட்டசபையில் அமைச்சர் சிவசங்கர் அறிவிப்பு அப்படிங்கிற செய்தி வந்து இன்றைய பத்திரிகையில் வெளியாயிருக்குங்க. தமிழ்நாட்டில் பல வழித்தடங்களில் பஸ்கள் நிறுத்தப்பட்டது தொடர்பாக உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் பதிலளித்து பேசியதாவது: கொரோனா காலத்தில் பஸ்கள் நிறுத்தப்பட்டன. அதற்கு கொரோனா பரவல் மட்டும் காரணமில்லை. அதிமுக ஆட்சியில் போதிய டிரைவர்கள் கண்டக்டர் இல்லாமல் பல வழித்தடங்களில் பஸ்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. தற்போது அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துக்கு புதிய டிரைவர்கள் கண்டக்டர் பணிக்கு எழுத்து தேர்வு முடிவு பெற்றுள்ளது. நேர்காணலும் முடிந்து முடிந்துள்ளது. அவர்கள் விரைவில் பணி அமர்த்தப்பட உள்ளனர். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்சிடிசிக்கு சொல்லியிருக்காங்க, விரைவில் பணி அமர்த்தப்பட உள்ளனர் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதிலே சொல்லியிருக்கலாம் ஆஃப்டர் எலெக்ஷனாக பிஃபோர் எலெக்ஷன்ட்டு. ஆனால் வந்து விரைவில்ங்கப்போ வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி எண்டோ மார்ச்சுக்குள்ளேவோ நமக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எஸ்சிடிசிக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து நம்ம எதிர்பார்க்கலாங்க. அடுத்ததாக மற்ற போக்குவரத்து கழகங்களுக்கு டிரைவர்கள் கண்டக்டர்களை பணிக்கு எடுப்பதற்கு முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். எனவே நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் புதிய டிரைவர்கள் கண்டக்டர்கள் பணிக்கு எடுக்கப்பட்டு நிறுத்தப்பட்ட வழித்தடங்கள் மீண்டும் மீண்டும் பஸ்கள் இயக்கப்படும் இவ்வாறு அவர் கூறினார் அப்படிங்கிற செய்தி வந்து வந்திருக்குங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஒரு ரெண்டாயிரம் வேக்கன்சி வந்து வரப்போகுது, ஓட்டுநருக்கு தனியாக டிரைவருக்கு தனியாக எடுக்க போகிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்துல நிறைய ஜாப் இருக்குது, அதுக்கும் வேணால் ரெக்ரூட்மெண்ட் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஒரு முன்னேற்பாக தான் இந்த செய்தியை நமக்கு ம ஒரு நம்பிக்கையை தருது. ஸோ எஸ்சிடிசிக்கு ப்ராக்டிக்கல் வரைக்கும் இன்டர்வியூ வரைக்கும் போனவங்க வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து இந்த பிப்ரவரி எண்டோ மார்ச்சுக்குள்ளேயே எதிர்பார்க்கலாங்க. அப்புறம் வந்து டிஎன்எஸ்டிசிக்கு வந்து தயாராகிறவங்க வந்து இப்போ இருந்தே தயாராங்க. ஏன்னா ரிட்டன் மார்க்கை வச்சு தான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலோ இன்டர்வியூலோ போக முடியும், சரிங்களா? அதனால் வந்து அதுக்கு வந்து நம்ம வந்து நம்ம எப்படி கிளாஸ் எடுப்போம் அப்படின்னு ஏற்கனவே எஸ்சிஎஸ்சிடிசிக்கு பாஸ் ஆனவங்களுக்கே தெரியும். ஸோ அதே போல் வந்து முழு வீச்சில் வந்து வரப்போகிற திங்கட்கிழமையில் வந்து ரெகுலராக நம்ம சேனலில் கிளாஸஸ் போக போகுதுங்க. ஸோ விருப்பமும் தகுதி உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டடி மெட்டீரியல் வாங்கிட்டு அந்த கிளாஸ்லையும் ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த நல்ல செய்தியை உங்கள் நண்பர்களுக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து இதே போல் தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.